அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் குலதெய்வத்திற்கே சரணம். பணத்தை அதிக அளவில் ஈர்க்க வேண்டுமா? பணம் விரய செலவுக்கு போகாமல் இருக்க வேண்டுமா? உங்கள் உழைப்புக்கேற்ற டபுள் மடங்கு ஊதியம் கிடைக்க வேண்டுமா? ஸோ முழுக்க முழுக்க இந்த வீடியோ ஒரு பணம் குறித்த வீடியோ. ஸோ பணத்திற்காக நாம் மிகவும் கஷ்டப்படுகின்றோம். அதற்கேற்ற பலன் கிடைக்குதா என்பது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கின்றது. ஸோ நான் சொல்லும் கோவிலுக்கு போயிட்டு வாங்கள். அதாவது உங்களுக்கு நிச்சயமாக பணம் குறித்த செயலில் கண்டிப்பாக நூறு சதவீதம் மாற்றம் ஏற்படும். நாம் உழைக்கும் ஊதியத்திற்கு சரியாக கிடைக்கின்றதா என்பது ஒரு கேள்விக்குறித்தான். அதாவது பொதுவாக வாழ்க்கையில் பணத்தை அதிக அளவு ஈர்க்க வேண்டும், வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் அடுத்தவரை பார்த்து பொறாமைப்படாதீர்கள், புறம் பேசாதீர்கள். யாராவது உதவி செய்தால் நன்றி என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துங்கள். ஸோ இது எல்லாமே வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போவதற்கும் பணத்தை ஈர்ப்பதற்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கின்றது. அதனால் நன்றி சொல்லுங்கள், பொறாமைப்படாதீர்கள், அடுத்தவர் வா புறம் பேசாதீர்கள். ஸோ பொதுவாக வேலை வெட்டி இல்லாத நபர், ஒரு குறிக்கோள் இல்லாத நபர் தான் வெட்டி கதை பேசிக்கிட்டு பொறாமைப்பட்டுக்கிட்டு ஸோ அடுத்தவரை பார்த்து குறை சொல்லிக்கிட்டு வாழ்க்கையில் பின்னோக்கி தள்ளப்படுவார்கள். நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். உங்களுடைய வெற்றியை நீங்கள் அடைவதற்கு உங்கள் இலக்கை நோக்கி செல்லுங்கள். ஸோ அதற்குண்டான பலன் கிடைப்பதற்கு சின்ன சின்ன தடங்கல்களை உடைத்தெறிய இந்த கோவில் ஒரு பிரம்மாண்டமான செயலை செய்யும். அதாவது காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற காமாட்சி அம்மனை பௌர்ணமி அன்று போய் பாருங்கள். பௌர்ணமி அன்று காமாட்சி அம்மன் கோவிலுக்கு செல்வதே பெரிய விசேஷம். ஸோ அதிலும் இரவு ஒன்பது மணிக்கு மேலே நடக்கக்கூடிய நவவர்ண பூஜை, அந்த பூஜையில் போய் கலந்துக்குங்க. நிச்சயமாக அந்த சங்கல்பம், அந்த சங்கல தீர்த்தம் தெளிப்பாங்க. அது உங்கள் மேலே பட்டாவே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். பயங்கரமான ரோல் மாடலாக வேலை செய்கின்றது. அந்த கோவில் அப்படிங்கிறது பணம் சம்பந்தப்பட்ட கோவில். நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை பௌர்ணமி அன்று போய் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அளவில்லா வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள். ஸோ முதல் ரோல் மாடல் அந்த கோவில் குறித்த தகவல். பணத்துக்குண்டான கோவில், பணத்தை வருமானத்தை கொடுக்கக்கூடிய கோவில், பணத்தை உள்ளே வர வைக்கக்கூடிய கோவில். அதனால் பணம் குறித்த கேள்விகள், பணம் குறித்த செயல்கள் உங்களுக்கு கடுமையாக இருக்கிறது என்றால் அதை எளிமையாக மாற்றுவதற்கு, பணத்தை அதிக அளவில் ஈர்ப்பதற்கு காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற காமாட்சி அம்மனை